ஏற்கனவே Church of the Holy Bible தலைப்பிலே வந்திருக்கிறார். நாங்கள் இப்ப எல்லோரும் அன்புடன் அழைப்போம். அவருடைய செய்தி ஒரு வித்தியாசமான செய்தி. காரணம், வேதாகமத்திலிருந்துதான் பாடலுடன் செய்தியை துவங்குவார், சாட்சிகளோட செய்தியை தொடங்குவார். மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் அந்த பாஸ்டர் அம்மாவை அன்போடு அழைப்போம். பிரைஸ் லார்ட் பாஸ்டர் லோகன் அவர்களே.
பிரைஸ் லார்ட் ஐயா, praise Lord.
Praise Lord. உங்களுடைய பிரசங்கங்கள்லாம் கேட்டேன், மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நித்திய வெளிச்ச நேரத்திலே ஆவியானவர் உங்களுக்கு என்ன செய்தி கொடுத்திருக்கார் என்பதை நாங்கள் கேட்க ஆவலோடு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மறு ஒளிபரப்பில் கூட உங்களுடைய செய்தியை இலங்கை நாட்டிலே அதிகமான இலங்கை நாட்டில் கூட கேட்டு கேட்கிறார்கள், கேட்டு சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஆவியானவர் உங்களை வளர்த்துகிறார். இன்றைய நாளிலே சிஸ்டர் பாஸ்டரமா உங்களோட ஒப்பு கொடுக்க நீங்க வழி நடத்துங்க. ஆமென்.
ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவனே உமக்கு சோத்திரம் ஐயா, சோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே தகப்பனே, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க தேவன் என்னை ஆண்டவரே ஆவியினால் நிரப்பினார் தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் என் ஆவியானவரே என்னை வழிநடத்தும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. என் வாயின் வார்த்தைகள் இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துல பிரதியாயிருக்கும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, உம்முடைய வார்த்தைகளை மட்டும் சொல்ல எனக்கு கிருபை அருள வேணுமாய் செபிக்கிறேன் கர்த்தாவே. உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் என்னை தாழ்த்தி ஆண்டவரே ஒப்பு தருகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. அதிசயங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்தின் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். ஜாடி தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். ஜாடி தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். பிறவி குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
இளையன் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். இளையன் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாங்கள் இந்த நாளிலே கவனிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இங்கே பாருங்கள், இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே அங்கே பேதுருவுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் இடையிலே நடக்கின்ற உரையாடலும் அதனுடைய முடிவான காரியங்களையும் நாங்கள் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரிய கடற்கரையிலே மறுபடியும் சீசர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின விவரமாவது. ஹல்லேலூயா. அதுக்கு முன்பாக நீங்கள் பார்க்கின்ற வழியிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் இருபதாம் அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனம், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்திலே யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, எம்மாவூருக்கு போகின்ற வேளையிலே கூட இயேசு அவர்களுக்கு தரிசனமாகி தம்மை வெளிப்படுத்தி இருந்தார். ஹல்லேலூயா. ஆனாலும் கூட இந்த பேதுருவும் அவருடைய சீசர்களுக்கும் அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே இந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருந்தாலும் கூட அங்கே அவர்கள் செய்கின்ற காரியத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஹல்லேலூயா. பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே நாங்கள் இருக்கின்ற வேளையிலே ஆண்டவரையும் அவருடைய தேவனுடைய ராஜ்யத்தையும் எப்பொழுதும் நாங்கள் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இல்லாவிட்டால் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில தேவையில்லாத காரியங்கள், ஹல்லேலூயா, ஆண்டவரையே சந்தேகப்படக்கூடிய காரியங்கள் கூட வந்து சேரலாம். ஹல்லேலூயா. அவிசுவாசம் என்கிற விதையை சத்ருவானவன் எப்பொழுதுமே விதைத்து கொண்டிருப்பார். ஹல்லேலூயா. பாருங்கள், இவ்வளவு அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்த்த பேதுருவும் அவருடைய சீசர்களும் அங்கே என்ன செய்வதென்று தெரியாதபடி தேவன் அழைத்த அழைப்பை விட்டு வேற ஏதோ ஒரு காரியத்தை செய்ய முற்படுகிறார். ஹல்லேலூயா. அநேக நேரங்களிலே தேவனுடைய ஜனங்களும் இப்படித்தான். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை ஒன்று சொல்லும், ஆனா வாழ்க்கையின் காரியங்கள், சுற்றுப்புறங்கள், சூழல்கள் எல்லாம் அவர்களை என்ன வேறொரு பாதையிலே அங்கே தள்ளி கொண்டு போய்விடும். ஆனாலும் நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதும் நல்லவராகத்தான் இருக்கிறார். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இன்னும் முப்பத்தி நாலாவது சங்கீதத்திலே கூட சொல்லப்படுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பது ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அப்படின்னா அந்த பேதுருவும் அவருடைய சீசர்களும் என்ன செய்கிறார்கள்?
பேதுரு அங்கே அவர் சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லுகிறார். அதுக்கு முன்பாக நீங்கள் பார்க்கின்ற வழியிலே அந்த சீசர்களிலே அங்கே சீமோன் பேதுரு, திதிமு எனப்பட்ட தோமா, தோமாவுக்கு ஸ்பெசிபிக்காக தோமா சந்தேகப்படுகிறவன் என்று பார்த்து அவனுக்காகவே அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வந்து தன்னை காண்பித்திருக்கிறார். இந்த தோமா. அடுத்தது மட்டுமல்ல, கானா ஊரானாகிய நாத்தான்வேல். நாத்தான்வேலை குறித்து ஆண்டவர் யோவான் எழுதின சுவிசேஷத்திலே அவர் சொல்லுகிறார் எப்படின்னு சொன்னால், உன்னை நான் அந்த அத்திமரத்துக்கு கீழே இருக்கும் பொழுதே உன்னை பார்த்தேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அப்பொழுது இவன் வியப்படைந்து அவ்வளவு ஆச்சரியமாக அங்கே இயேசுவை பின்தொடர்கிற ஒரு சீசனாக காணப்படுறார். ஆனா இந்த மனுஷன் கூட பாருங்கள், அங்கே மீன் பிடிக்க போகிறோம் என்று சொல்லுகின்ற வழியிலே அவர்களோடு போ போகிறார்கள். அது மட்டுமல்ல, செபதேயன் குமாரர் ஹல்லேலூயா யோவான் அவனுடைய சகோதரன், அவருடைய சீசர் வேறு ரெண்டு பேரும் கூடியிருக்கும் போது பேதுரு சொல்லுகிறார், நான் அங்கே மீன் பிடிக்க போகிறேன் என்று. ஆனால் பாருங்கள், அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள் சொல்லப்படுகிறது. அவர்கள் அந்த அழைப்பை விட்டு வேறொரு காரியத்தை செய்ய முற்படுகின்ற வேளையிலே அங்கே அவர்களுடைய வாழ்க்கையிலே பாருங்கள் எந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கவில்லை. ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு காலத்திலே நாங்கள் பிசினஸை செய்து கொண்டு வந்தோம். அதுக்கு பிற்பாடு பாருங்கள், நாங்கள் சூழ்நிலையின் காரணமாக அங்கே அந்த பிசினஸை விட்டு நாங்கள் என்ன செய்தோம், தேவனுடைய ஊழியத்தை செய்ய தொடங்கினோம், தேவனுடைய அழைப்புக்கு ஏற்ப. அதுக்கு பிற்பாடு பாருங்கள், கொஞ்ச நாட்களுக்கு பிற்பாடு ஆஹ் தேவன் எனக்கு ஒரு தரிசனத்தை தந்தார். ஹல்லேலூயா. அதாவது அந்த தரிசனத்திலே ஒரு பக்கம் நாங்கள் தேவனுடைய ஆராதனை, ஜெபம், துதின்னு சொல்லி போய்கொண்டிருக்கிறது. ஆனா இன்னொரு புறம் பார்க்கின்ற வேளையிலே அந்த பிசினஸ் காரியங்களை குறித்த காரியம் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஈவன் அந்த பிசினஸ்ல இருக்கிற ஒவ்வொரு கடைசியில் இருக்கிற ஒவ்வொரு பொருள்களையும் நாங்கள் விற்று முடித்தோம் என்றால் இனிமே நாங்கள் பிசினஸ் செய்ய போறதில்லை. ஆனால் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு காலகட்டத்துக்கு பிற்பாடு நாங்கள் அதை திரும்ப தொடங்கினோம். ஹல்லேலூயா. திரும்ப தொடங்கியிருந்த வேளையிலே ஆண்டவர் அந்த தரிசனத்திலே எங்களுக்கு அந்த வெஜிடேரியன் காரியங்களை ஆண்டவர் காண்பித்தார். அது இடையிலே போகின்ற வேளையிலே எங்களுக்கு அந்த பிசினஸ் காரியங்களை இன்னொரு வேற ஒரு காரியத்தை நாங்கள் செய்யலாமான்னு சொல்லி நாங்கள் ஆஹ் இந்த நான்வெஜ்ஜை நாங்கள் ஆயத்தப்படுத்தின வேளையிலே அது எங்களுக்கு சக்சஸ் ஆக வரவில்லை. அப்பொழுது தேவன் எனக்கு நினைப்பூட்டினார்னு சொல்லியிருந்தால் ஏற்கனவே அதை காண்பித்த பிரகாரம் அதை செய்யும்படி. அப்படியாத்தான் பாருங்கள், மோசேக்கு அங்கே ஆண்டவராகிய தேவன் சொன்ன விதத்தின்படி, தேவன் கற்பித்தபடி, தேவன் கற்பித்தபடி, தேவன் கற்பித்தபடி அங்கே மோசே அங்கே தேவனுக்கு என்று சொல்லி அந்த அந்த ஆலயத்தை அவன் கட்டுகிறான், அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிறான். அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சொன்னதை செய்யாத பட்சத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே வேதனையும் கஷ்டமும் கண்ணீரும் தான். அதுக்கு பிற்பாடு அதை நினைவு கூர்ந்து நான் திரும்பவும் நாங்கள் அந்த வெஜிடேரியனை நாங்கள் ஆரம்பிக்க தொடங்கினோம். அது சக்சஸ் ஆக மாற்றப்பட்டது. நம்முடைய அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்துல நாங்கள் எதையும் அவர் எதை சொல்லுகிறாரோ அதை நீங்கள் செய்கின்ற வேளையிலே அது நமக்கு ஆசீர்வாதம். இந்த பேதுருவும் சீசர்களும் பாருங்கள், தேவனுடைய அழைப்பு வேறு, ஆனால் இவர்களுடைய அழைப்பு பாருங்கள், இவர்கள் ஏதோ பாவத்தை செய்யவில்லை, டிவி பார்த்ததும் இல்லை, சிகரெட் குடித்ததும் இல்லை, ஏதோ ஒரு காரியத்தை செய்யவில்லை. ஆனால் சும்மா இருந்து பாருங்கள், அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறார். ஆனா தேவன் பாருங்கள், மனுஷன் பார்க்கிற பிரகாரம் தேவன் பார்க்கிறவர் அல்ல. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவன் நம்முடைய இருதயங்களை பார்க்கிறார். யோனா பாருங்கள், தேவனுடைய அன்பை அவன் அறிந்து அவன் என்ன செய்கிறான், அந்த நினிவேக்கு போவதற்கு பதிலாக அவன் தர்சீசு கப்பலேறி போகிறான். ஏனென்றால் அவனே சொல்லுகிறான், அல்ல நான் முன்பே உமக்கு சொல்லவில்லையா, நீர் அங்கே இரக்கமும் மன உருக்கமும் கிருபையும் உள்ள தேவன் என்று. ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் சொல்லி அங்கே ஆண்டவரிடத்திலே அவன் சொல்லுகிறான். அவனுடைய ஆண்டவருடைய அன்பை அவன் அறிந்தபடினால் அவன் தேவன் சொன்னதற்கு மாறாக செய்திருந்தாலும் கூட தேவன் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவர்கள். ஹல்லேலூயா. ஆனால் திரும்பவும் பாருங்கள், ஆண்ட அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அவனை நினிவேக்கு அனுப்பி தான் சொன்ன காரியத்தை அவர் செய்து முடிக்கிறவராக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. இதற்கு பிற்பாடு நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீசர்கள் அறியாதிருந்தார்கள். அப்ப அந்த ராத்திரி முழுவதும் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தோடு வேதனைகளை அவர் கூட்ட மாட்டார். ஹல்லேலூயா. அங்கே தேவன் தருகின்ற ஆசீர்வாதம் இலகுவானதா இருக்கும். அது எங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நான் காண்கிறேன். ஹல்லேலூயா. நாங்கள் ஒரு பிசினஸ்ல இருந்தாலும் கூட அன்புக்குரியவர்களே, அந்த பிசினஸ் ஐடியாக்கள் ஒவ்வொரு காரியங்களும் இந்த இலகுவானதா தான் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. மிகுந்த மிகுந்த கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அப்படி செய்ய ஆண்டவர் விடுவதில்லை. அவர் அவர் சொன்ன காரியத்தை நாங்கள் செய்கின்ற வேளையிலே எல்லாவற்றையும் இலகுவாகத்தான் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. இவர்கள் ரா முழுவதும் கஷ்டப்படுகிறார்கள், ஆனா ஒன்றுமே பிடிக்கவில்லை. அது நம்முடைய கால வேளையிலே தேவன் வந்து நிற்கிறார். அதுக்கு பிற்பாடு அவர் என்ன செய்கிறார், அந்த கரையிலே அங்கே அப்பத்தையும் கரை நெருப்பு கரி நெருப்பை போட்டு அந்த அப்பத்தை அவர் ஆயத்தப்படுத்தி வைக்கிறார். அதுக்கு பிற்பாடு நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே அவர் சொல்லுகிறார், நீங்க ஆஹ் பேதுருவை பார்த்து அவ அவர் சொல்லுகின்ற காரியம் என்னென்றால், நீங்கள் வலது புறமாக வலைகளை போடுங்கள் என்றார். ஹல்லேலூயா. அதில் ஒரு வார்த்தை என்னை ஆச்சரியப்படுத்தது. அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். ஹல்லேலூயா. அதுல எத்தனை பேர் இருந்தார்கள்? தோமா இருந்தார், நாத்தான்வேல் இருந்தார், செபதேயுவின் குமாரராயில ரெண்டு பேர் இருந்தார்கள். அது மட்டுமல்ல வேறு சீசர் ரெண்டு பேர். அப்போ எத்தனை பேர் பாருங்கள், தோ பேதுரு, தோமா, ஆஹ் நாத்தான்வேல், செபதேயுவின் குமாரர் ரெண்டு பேர், ஆறு, அதை விட இன்னும் ரெண்டு பேர், எட்டு பேர் இருக்கிறார்கள். அந்த படகை அந்த படகை அவர்களால் இழுக்க முடியவில்லை. அல்லேலூயா. பாருங்கள், மாம்ச பிரகாரமாய் ஒரு குடும்பத்தை இழுக்க எங்களால் முடியாது. பிள்ளைகளை நடத்த மாம்ச பிரகாரமாக எதையுமே செய்ய முடியாது. அல்லது வருமானத்தை பெருக்குவதாக இருந்தாலும் கூட மாம்ச பிரகாரமாக நாங்கள் எதையுமே செய்ய முடியாது. அதுதான் இதனுடைய காரியம். எட்டு பேர் இருக்கிறார்கள் தான், ஆனால் அவர்களினால் அந்த படகு இழுக்க முடியவில்லை. ஆனால் இங்கே பாருங்கள், இயேசுவை இயேசு என்று அறிந்ததுக்கு பிற்பாடு அங்கே ஆண்டவர் சொல்கிறார், நீங்க பிடித்த மீன்களிலே சிலதை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகின்ற வேளையிலே பதினோராவது வசனத்திலே பாருங்கள், சீமோன் பேதுரு படவில் ஏறி நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். ஒருவன், அங்கே எட்டு பேரினால் இழுக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. பாருங்கள், குடும்பத்தை இழுப்பதற்கு எத்தனையோ பேர் இருக்கலாம் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை. ஆனால் அதனுடைய தான் வேதம் சொல்லுகிறது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நேரப்பட தரித்திருந்து, ஹல்லேலூயா, எந்த வேலையை செய்தாலும் அது விருதா என்று. ஹல்லேலூயா. அங்கே ஆஹ் என்ன குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும் ஆயத்தப்படுத்தப்படும். ஆனா ஜெயமோ கர்த்தராலே மட்டும் வரும். ஹல்லேலூயா. எந்த மனுஷன் தேவனை நம்பி ஜீவிக்கிறானோ, தேவனை முன்பாக வைத்திருக்கிறானோ, ஹல்லேலூயா, அவருடைய வாழ்க்கை இலகுவாக தான் இருக்கும். மாணவியத்தான் தாவீது சொல்றான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், தாழ்ச்சி அடையேன்னா நான் குறைவுபட மாட்டேன். ஹல்லேலூயா. ஒரு ஊழியக்காரர் யூஎஸ்ஏக்கு வந்திருந்தாராம். அப்போ அந்த யூஎஸ்ஏல வந்திருந்த வழியில ஒரு பிரீச்சர் வந்து சொன்னாராம், ஆஹ் கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் I shall not any want என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. I shall not want. அப்போ சொல்லுகின்ற வேளையிலே நான் ஒன்றிலும் குறைவுபட மாட்டார் என்று சொல்லுகிற வேளையில இந்த நம்முடைய தேசத்திலிருந்து போனவர் யோசித்தாரும், இவருக்கு இவ்வளவு திமிர் இருந்தா அப்படி சொல்லலாம், எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று. ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள், அவர் வேத வசனத்தை காண்பித்தாரா? அவர் என்ன மேய்க்கிறவராயிருந்தால், அவர் உண்மையாய் மேய்க்கிறவராயிருந்தால், ஹல்லேலூயா, அவரை உண்மையாய் அவர் மேய்க்கிறவர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிப்போமாக இருந்தால் அவர் நிச்சயமாக மேய்ப்பார். ஹல்லேலூயா. மேய்க்கிறவன் என்ன செய்கிறான்? புல்லுள்ள இடங்களை பார்த்து ஹல்லேலூயா தண்ணீர்கள் அண்டையில கொண்டு போய் விடுகிறான். சில விட பாருங்கள், இந்த இந்த நாங்கள் வெக்கேஷன்களுக்கு போகின்ற வழியிலே அல்லது நீங்க டிவியில ஒரு அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், இந்த சுவிட்சர்லாந்து பகுதிகள், நியூசிலாந்து பகுதிகள், அதை அந்த படத்தை போட்டு காட்டுகின்ற வழியிலே பாருங்கள், ஆடு மாடெல்லாம் அப்படியே நல்ல பச்சை பசேர்ந்த புல்தரையிலே அப்படியே படுத்திருக்கும். ஹல்லேலூயா. ஏனென்றால் மேய்ப்பர்கள் அப்படித்தான் கொண்டு போய் விடுகிறார்கள். இவர் நல்ல மேய்ப்பன் என்று சொல்கிறார், நான் நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பனுக்காக, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு வாழ்வு கொடுக்கும், அவைகள் பரிபூர்ணமடைய வந்த கர்த்தரன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தோல்வியிலே போய் கொண்டிருக்கிறீர்களா? கஷ்டத்திலே போய் கொண்டிருக்கிறீர்களா? கடனிலே போய் கொண்டிருக்கிறீர்களா? பிள்ளைகளுடைய காரியங்களிலே நிந்தனைகள், அவமானம், கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டதில்லை, அவைகள் பிரகாசம் அடைந்தன சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய இந்த ஒருவன் பாருங்கள், அவர்தான் கர்த்தர், அவர்தான் இயேசு, அவர்தான் மேய்ப்பர், அவர்தான் ஆண்டவர், அவர்தான் என்னோடு கூட இருந்தவர், இன்னும் இருக்க போகிறவர். ஹல்லேலூயா. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொண்டேன். ஹல்லேலூயா. கொஞ்ச காலம் பாருங்கள், அவரே முதல்ல சொல்லிட்டார், கொஞ்ச காலம் என்னை காணாதிருப்பீர்கள், அதுக்கு பிற்பாடு காணுவீர்கள் சொன்னார். அந்த கொஞ்ச காலம் கூட அந்த பேதுருவினாலும் சீசர்கள்னாலும் அவர்கள் பொறுத்திருக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், பேதுருவுக்கும் நண்பர்களும் இது நாங்கள் பின்வாங்கி போனோம்னு யோசிக்க கூடாது, அவர்களால் தாங்க முடியவில்லை. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், இயேசு இல்லாத வாழ்க்கை வெறும் வாழ்க்கை. ஹல்லேலூயா. இயேசு இல்லாவிட்டால் எப்படி வாழ முடியும் அன்புக்குரியவர்களே? ஹல்லேலூயா. அவர் நம்மை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. எங்களுடைய நடைகள் நடக்கிறவனால் ஆகாதது அல்லன்னு சொல்லி எரேமியாவிலே சொல்லப்படுகிறது. அப்படினால் பாருங்கள், அவர்தான் கர்த்தர்ன்னு சொல்லுகின்ற வழியில அவனுக்குள்ளேயே அந்த பலம் எப்படி வந்தது பாருங்கள். ஒரு ஒரு குடும்பத்திலே ஒரு குடும்ப தலைவன் என்ன செய்கிறான், கஷ்டமா இருந்தாலும் கூட உண்மையான குடும்ப தலைவன் கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை இழுக்கிறான். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அந்த அந்த சுமை கூட அவனுக்கு என்ன செய்கிறது, கஷ்டமா தெரிகிறது. ஏன்னா அங்கே அன்பு. ஹல்லேலூயா. அந்த குடும்பத்தை தான் ஆதரிக்க வேணும், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி என்கின்ற காரியத்தினால் அந்த அன்பினால் அந்த குடும்பத்தை தாங்குகிறான். அதே போல்தான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, பேதுரு இதுவரை நேரமும் வெறுமையா இருந்த ஒரு வாழ்க்கை, வெறுமை, வெறுமையின் மத்தியில தான் அவர்கள் போகிறார்கள். ஹல்லேலூயா. வெறுமையா இருந்த அந்த இடத்திலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், இயேசு வந்து விட்டார், இயேசு என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு என்ன பார்க்க வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு என்ன கவனிக்கிறார், இயேசு என்ன பார்க்கிறார் என்று சொல்லி அவன் இயேசு அறிந்த மாத்திரத்திலே அந்த அவ்வளவு படகில் இருந்த மற்றவர்களால் இழுக்க முடியாத சுமையை பாருங்கள், இலகுவாக இழுத்து கொண்டு வருகிறான். இங்க போடப்படுகிறது, சீமோன் பேதுரு படவில் ஏறி நூற்றி ஐம்பத்து மூன்று பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்களிலிருந்து வலையும் கிழியவில்லை. ஹல்லேலூயா. பேதுருவுக்கும் அது சுமையாய் தெரியவில்லை. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், அன்பு அங்கே சுமையாக இருக்க மாட்டாது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் பேரில் வைக்கின்ற அன்பு, அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிரச்சனைகளை கடந்து செல்ல அது உதவி செய்யும். ஆண்டவருடைய வார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறார், தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். அக்கினியில் நடக்கும் போது அக்கினி அங்கே ஜுவாலை உன் பேரில் பற்றாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த நாட்களிலே கூட அன்புள்ள தேவன் உங்களை வழி நடத்துவார். ஆனபடினால் பாருங்கள், அவனுடைய அன்பு அந்த இழுக்கின்ற காரியத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். ஆனபடியாத்தான் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, என் ஆடுகளை என் ஆட்டுக்குட்டிகளை நீ மேய்ப்பாயாக என்று. ஹல்லேலூயா. எந்த மனுஷன் பொறுப்போடு பொறுப்பு உணர்ச்சியோடு ஹல்லேலூயா தன் குடும்பத்தை பராமரிக்கிற காரியமா இருக்கலாம். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியம், சிறிய காரியமா பெரிய காரியமா, ஹல்லேலூயா, பொறுப்பு உணர்ச்சியோடு அவன் செய்கின்ற காரியத்தை பார்த்து என்ன செய்வார்? கொஞ்சத்திலே உண்மையா இருந்தால் தேவன் நம்மை அதிகத்திலே அதிகாரியாய் வைப்பார். ஹல்லேலூயா. தலைவனாக மாற்றுவார். அன்புக்குரியவர்களை, இந்த நாளிலே தேவன் சொன்ன பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வான். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வேளையிலே செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, இந்த நாளிலும் கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் உம்மை அதிகமாய் நேசிக்க எங்களை கிருபை அருளவிடமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு தெரியும் அப்பா, நீர் எங்களை நேசிக்கிறீர், எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறீர். என்னுடைய முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் என்று எங்கள் இருதயம் இடத்துல சொல்லிட்டு ஐயா ராஜா, நீர் எங்களை திக்கற்றவர்களாய் விடையற ஆண்டவரே தகப்பனே அப்பா, உம்முடைய கரத்திலே ஐயா எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம். கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எதை இழுக்க மாட்டாமல் அந்த சுமையோடு இருக்கிறார்களோ தேவரீர் ஆண்டவரே நீர் அவர் அருகே நின்று ஆண்டவரே தேவனை கரி நெருப்பு போட்டு அப்பத்தை போட்டு அவர்களை போசிக்கும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தும்படி செபிக்கிறேன். அருமையான மகேந்திரம் ஐயாவே ஆண்டவரே சங்கமம் ஊழியங்களையும் நிறைவா ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினால் ஆமேன். ஆமேன் ஐயா.
ஆமேன், ஆமேன். நன்றி பாஸ்டர் நகோமி லோகன் அவர்களே.